உங்க அப்பா நேராவே நடக்க மாட்டாரு, எப்பத்துல இப்படியே நடந்துக்கிறாரு. நேரா நடக்க சொல்லு மாமா, அவர் எப்பத்துல இப்படியே நடக்கிறாரு. மாமனார் நல்லா நடந்தாருன்னா அதை பார்த்து நான் நடந்துப்பேன்.
என்ன இது? இன்றோ சாந்திக்கு எனக்கு முதலிரவு. எனக்காக பஞ்சனையிலே காத்துக் கொண்டிருந்து தன்னையும் மறந்து உறங்கிவிட்டார் என்னுடைய சாந்தி. சாந்தி, சாந்தி.
ஐயையோ, அத்தா!
ஐயோ ஐயோ, கொடுமை இது சாந்தி.
அத்தா! அத்தா!
மணமேடையில் அழகாக காட்சி அளித்தாயே சாந்தி. இன்றோ உனக்கும் எனக்கும் முதலிரவு. உன்னோடு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்ப்பதற்கா சாந்தி?
அத்தா!
பௌர்ணமி நிலவு போன்று காட்சி அளித்ததே உன்னுடைய முகம். என்ன கொடுமை இது சாந்தி. சாந்தி, இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது?
அத்தா!
எப்படி நேர்ந்தது? உண்மையை சொல்லிவிடு சாந்தி.
அத்தான், உங்களிடத்திலே உண்மையை சொல்லாமல் வேற யாரிடத்திலே சொல்ல போகிறேன் அத்தான்? இப்போதே உண்மையை சொல்லிவிடுகிறேன் அத்தான், நான் சொல்லிவிடுகிறேன் அத்தான்.
சாந்தி, நடந்த உண்மையை கூறினால் அன்று உன் கணவன் மரணம்.
அத்தான், இந்த பாவி இடத்திலே எதுவுமே கேட்காதீர்கள் அத்தான். என்னால் எந்த உண்மையும் சொல்ல முடியாது அத்தா.
சாந்தி,
அத்தா,
உண்மையை சொல்லுகிறேன் என்று சொல்கிறாய். ஏனோ எதற்காக தெரியவில்லை, என்னிடத்தில் உண்மை மறைக்கின்றாய். நடந்த உண்மையை என்னிடத்தில் சொன்னால் நம் அரசாங்கத்தில் எத்தனையோ வைத்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வைத்து இந்த வியாதியை குணப்படுத்தலாம்.
அத்தா,
நாம் இருவரும் சந்தோஷமாக வாழலாம் சாந்தி. இதை தவிர்த்து எதற்காக உண்மையை மறைக்க வேண்டும்? உண்மையை சொல்லக்கூடாதா சாந்தி?
முடியவே முடியாது அத்தா.
சாந்தி, இது நானாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை.
அத்தா,
இது இதை நான் யாரிடத்திலே முறையிட முடியும் சாந்தி?
அத்தா,
சாந்தி,
அத்தா,
மணமேடை போடச் சொன்னேன், மங்களமில்லை.
அத்தா, அத்தா,
மணமகளை காண வந்தேன், குங்குமம் இல்லை.
அத்தா.
காதலுக்கே வாழ்ந்திருந்தேன், கற்பனை இல்லை. நான் கல்யாணம் செய்தது மட்டும் என் வசமில்லை, இது என் வசமில்லை.
ஐயோ அத்தா,
சாந்தி, உன்னை பிரிந்து என்னால் வாழ முடியாது சாந்தி. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது சாந்தி.
அத்தா,
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக, தனி மரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக. மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூடே, மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூடே, அதை மண் மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாடே, வெயிலில் வாடே.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக, தனி மரமாக.
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம்.
உன்னை பிரிந்து என்னால் வாழ முடியாது சாந்தி. கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம், தந்த பின்னே பிரிவை எண்ணி நொந்தது பாவம், இனி போதாது பூமியில் இன்னும் வாழ்ந்தது பாவம், நான் வாழ்ந்தது பாவம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக, தனி மரமாக.
மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
உன்னை பிரிந்து என்னால் வாழ முடியாது சாந்தி. மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை. காதலுக்கே வாழ்ந்திருந்தேன் கற்பனை இல்லை. நான் கல்யாணம் செய்தது மட்டும் என் வசம் இல்லை, இது என் வசம் இல்லை.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக தனிமரமாக.
சாந்தி,
அத்தா
இது நானாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை. இதை நான் யாரிடத்தில் முறையிட முடியும் சாந்தி?
அத்தா
ஒருவரை ஒருவர் காதலித்தோம், திருமணமும் செய்து கொண்டோம். இந்த இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். உன்னை இந்த கோலத்தை நான் பார்ப்பதற்காக. யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கு எதற்காக அடுக்கடுக்காக சோதனைகள் வேதனைகள் என்று சூழ்ந்து கொண்டே வருகிறது? மனதாரும் ஒருவருக்கும் தீங்கு நினைக்காதவன் நான். அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து கொண்டே வர வேண்டும்? ஆண்டவா, இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்கள். ஆண்டவா, இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்களா? அடி பாவி, உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையாக கேட்கிறேன். என்னிடத்தில் உண்மை மறைக்கலாம், உண்மை சொல்லக்கூடாதா சாந்தி?
மாமா, என் உயிரா போனாலும் அந்த ரகசியத்தை மட்டும் என்னால் சொல்ல முடியாது மாமா.
சாந்தி, பிறரை வாழ வைத்துதான் பழக்கம், பிறர் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது. ஒருவனை அழித்தால் தான் நான் வாழ முடியும் என்றால் அந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய மனம் படைத்தவன் நான். அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டவன் என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இப்படியெல்லாம் விளையாட வேண்டும்? உண்மையை சொல்லக்கூடாது சாந்தி?
முடியவே முடியாது மாமா.
சாந்தி,
மாமா,
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல.
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல.
ஆதாரம் இல்லை அம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லை அம்மா தத்துவம் சொல்ல. பரிகாரம் தேடி நான் எவரிடம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லை அம்மா வானகம் செல்ல. ஒரு நாளும் நான் இது போல்
சைலேஷ், நாம ஏறுங்க.
அழுதவனல்ல. சாந்தி,
அத்தா,
இந்த திருநாளை இவள் கொடுத்தாள், நான் யாரிடம் சொல்ல? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. தானாடவில்லை அம்மா தசையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது.
தானாடவில்லையம்மா தசையாடுது, தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது.
தானாடவில்லை அம்மா தசையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. நான் பூவாக வைத்திருந்தேன் மனம் என்றது, அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. அடிதாங்கும் உள்ளம் மீது இடிதாங்குமா?
மாமா,
இடி போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால்.
பூமி சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது.
சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது.
சொந்தம் ஒரு விலங்கு நீ போட்டது, அதில் பங்கம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, இந்த திருநாளை இவள் கொடுத்தால் யாரிடம் சொல்ல? சோதனை மேல் சோதனை.
போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி.
சாந்தி,
மாமா,
இறுதியாக கேட்க சொல்ல முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
அப்பா, அம்மா,
ஐயோ வேண்டாம் மாமா, மாமா
சாந்தி பாருங்க, சாந்தி.
வேண்டாம் மாமா. ஐயோ
அப்பா,
அத்தே.
சாந்தி மகனே அமரா, என்ன ஆனது சாந்திக்கு?
அம்மா, அம்மா, இதை நான் என்னவென்று சொல்வேன்? என்னால் எப்படி சொல்ல முடியும்? அன்றைய சொன்னீர்கள் நீங்கள், மகனே, நீ மணக்கி இருப்பது ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவளை, இந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்ட பிறகு உங்களுக்குள்ளே எந்த ஒரு இடையூறுகள் இருந்திட்டாலும் எங்களிடத்தில் முறையிடக்கூடாது மகனே என்று சொன்னீர்களே அம்மா.
ஆமாப்பா.
உங்களுடைய வார்த்தையை நான் கேட்காமல் மணந்தால் இவளைத்தான் மணக்க வேண்டும் என்று பிடிவாதமாக மணந்து கொண்டேன். என் நிலைமையை பார்த்தீர்களாம்மா? அன்று சொன்னேன், திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ளே எந்த ஒரு இடையூறுகள் இருந்திட்டாலும் உங்களிடத்திலே முறையிட மாட்டேன், இது நிச்சயம் என்று. அம்மா, இந்த உலகத்திலே எனக்கு ஆறுதல் சொல்ல உங்களை தவிர யார் இருக்கிறார்கள்?
ராஜா,
அம்மா, நான் இதை உங்களிடத்தில் சொல்லாம நான் யாரிடத்தில் சொல்ல முடியும் அம்மா?
அழாதே மகனே.
யார் ஒருவன் பெற்ற தாய் தந்தனுடைய வார்த்தையை கேட்காமல் என்னை போன்று தானாக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறானோ அவர்களுக்கெல்லாம் கடைசியில் இதுதான் அம்மா கதி. என்னை போன்று என் நண்பர்கள் எத்தனையோ நபர் அவரவர் விரும்பிய வாழ்க்கையை அவரவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயம் ஒருபொழுதும் இருக்கவே முடியாது. அவர்களுக்குள்ளே நடக்கும் இன்னல்களையும் இடையூறுகளையும் பெற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் சொல்ல முடியாமல் என்னை போன்று புழு போல துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைக்கு இன்று நான் ஆளாகிவிட்டேன். அப்பா, நமக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
மகனே,
அவன் விரும்பியபடியே விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நான் நல்ல முறையோடு வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நான் விரும்பி இவளையே மணமுடித்து வைத்தீர்கள்.
உண்மைதானப்பா,
ஜாதி மதங்களை பார்க்கவில்லை, ஏழை பணக்காரன் என்ற ஏற்ற தாழ்வுகளை பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை என்ன?
நம் மகன் விரும்பிவிட்டானே என்ற ஒரே காரணத்திற்காக நான் விரும்பிய இவளையே மணமுடித்து வைத்தீர்களே, என் நிலைமையை பார்த்தீர்களா? அப்பா, அனுதினமும் இந்த ஆண்டவனை வேண்டுகிறேன், வணங்குகிறேன். அந்த இறைவனுக்கும் என் மீது இரக்கம் இல்லாமல் போனது ஏன் என்று புரியவில்லை. என்னை மறந்து விட்டானா? என்னை மறந்து அவன் உறங்கிவிட்டானா? அம்மா, எத்தனை முறை கேட்டாலும் உண்மையை மறைக்கின்றாள் இந்த பாவி. நீங்களாவது கேட்டு பாருங்கள் அம்மா.
சாந்தி, இந்த வியாதி உனக்கு எப்படி வந்தது?
அத்தே,
நீ உண்மை சொன்னால் நல்ல ஒரு வைத்தியரா பார்த்து உனக்கு குணப்படுத்தி என் மகளோடு சேர்த்து வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன்டி. உண்மை சொல்லுடி.
அத்தே, என் தாய் தந்தை இறந்த பிறகு எனக்கு தாய்க்கு தாயாகும் தந்தைக்கு தந்தையாகும் என்னை வாழ வைத்த தெய்வம் நீங்கள். இருந்தாலும் உங்களிடத்திலும் உண்மையை சொல்ல முடியாமல் பாவி ஆகிவிட்டேனே அத்தே.
ஐயோ சாந்தி, எத்தனை முறை கேட்டாலும் உண்மையை நீ மூடி மறைக்கிறியே.
அத்தே,
உன் வாழ்க்கை நீயே அழிச்சுக்கிறியே, உன் தலையில மண்ணள்ளி போட்டுட்டியே. நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இந்த பாவி மனசா நினைச்சிருந்தேனே. தாய்க்கு தலைமகன் பெற்றெடுத்தால் ஒவ்வொரு தாயும் மகன் நல்ல முறையில் வாழ வேண்டும், அவனுக்கு ஒரு பிள்ளைய பிறக்க வேண்டும், பேரனோ பேத்திய வாரி கையில கொடுக்கணும், அதை வைத்து காலத்தை கழிக்கணும். ஒரு ஒரு வீட்லயும் தாய்மார்கள் நினைக்குவார்களே. ஆனால் என் தாய்க்கு தலைமகன் இப்படி அழுவதை பார்த்தால் பற்று வயிறு பத்தி எரிகிறது. சாந்தி, உண்மையை சொல்ல முடியாத?
அத்தே, முடியவே முடியாது.
ஐயோ சாந்தி, சாந்தி. முத்தமிழ் ரத்தினமே என் சித்த குழல் சித்திரமே தத்தமொழி பெட்டகமே விட்டினையும் பிரிந்தாயோ சாந்தி. சாந்தி, சொட்டு கண்ணீர் அடக்க சொர்க்கவாசல் படி உனக்க, சொர்க்கவாசல் படி உனக்க.
அத்தே,
ஐயோ தெய்வமே, சாந்தி, மனம் இறங்காத சதிதானா. மனசை இறக்கமே இல்லையா உனக்கு? அடிப்பாவி, உண்மை சொல்லி தொலையாடி. ஐயோயோ சாந்தி, மனம் இறங்காத சதிதானா. மகளே உன் வாழ்க்கையில், மகளே உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கதிதான் மனம் இறங்காத சதிதான். ஐயோ இறைவா, எங்க குடும்பத்துக்கு என்ன சோதனை அத்தா. ஐயோ கனிமொழி காவியமே எந்த ஓவியமே, சாந்தி, கனிமொழி காவியமே எந்தனின் ஓவியமே, விட்டினியும் பிரிந்தாயே விட்டினியும் பிரிந்தாய் என் மகனை நீ மறந்தாயே, மனம் இறங்காதா சதிதானா. ஐயோ அழுவாதடி சாந்தி. யார் செய்த சதி இதுவோ, உன் தலை விதி இதுவோ? ஆண்டவா, ஐயோ, யார் செய்த சதி இதுவோ, இறைவனின் முடிவிதுவோ? விட்டினியும் பிரிந்தாயே விட்டினியும் பிரிந்தாய் என் மகனை நீ மறந்தாயே, மனம் இறங்காத சதிதானா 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 உன் தலைவிதிதானா? ஐயோ சாந்தி, நீ உண்மையை சொன்னால் என் மகனும் நீயும் சேர்ந்து வாழ்வது இந்த பாவி கண்ணால பார்க்கணும் ஆசைப்படுறேன்டி. உன்னை கையெடுத்து வணங்கி கேட்கிறேன், நீ சொல்ல முடியுமா முடியாதா?
அத்தே, என் மனமும் இறங்காது, உண்மையும் சொல்ல முடியாது.
அடி பச்சோந்தி, ஏண்டி நீ நல்ல கதி காணுவ, நீ நாசமா போயிடுவ. என் மகன் எவ்வளவு ஆனந்தமா சந்தோஷமா வாழ்ந்துருந்தான், வாழ்க்கையே நீ சீரழிச்சிட்டியே. எங்கிருந்து ஓடி வந்த கோட்டானே குள்ளநரி, ஏண்டி என் குடும்பத்தை ஆயிச்சிட்டிய? ஏண்டி மதிக்கிறியா நீ?
அடிக்கிறது போட்டாங்க, நீ வேற.
நேரத்தோட வரியா? உன் சௌகரியத்துக்கு உன் சௌகரியத்துக்கு வர உன் சௌகரியத்துக்கு போற, நாங்களே எதிர்பார்த்து கிடக்கணும்.
ஐயோ, நான் சீக்கிரம் வந்துடுறேன்,
டேய் நேரத்தோட வரணும். எங்களை நீ வர வரன்னு வர வரன்னு வர ஓசி போடு ஜாகிரதை.
வந்துடுறேன். ஓ, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு பாவி, நான் என்ன பண்ணுவேன்?
மகனே, இந்த சண்டாளி மட்டும் சொல்ல மறந்துட்டா, இவளுக்கு தலைவிதி பாத்தியா மகனே?
அம்மா, அவன் சொல்ல மாட்டாமா, அவன் விதி முடிந்து விடுத்து. அம்மா, இவரிடத்தில் எப்படி உண்மையை வாங்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீங்க அரண்மனைக்கு சென்று ஓய்வு எடுத்துங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க வாங்க போகலாம்.
மாமா, உங்க அப்பா நேராவே நடக்க மாட்டாரு, எப்ப இப்படியே நடந்துக்கிறாயா? நேரம் நானு சொல்லு மாமா. அவர் எப்ப இப்படியே நடக்குது. மாமனார் நல்லா நடந்தானா அதை பார்த்து நான் நடந்துப்பேன். அவன் ஒன்றரை கண்ணு பையன் மாமா, அவனை போய் எடுக்க சொல்றேன், அவனே கத்துறாத பையன்.
அடி பாவி,
எங்க அத்தை கூட நல்லா நடக்குது, எங்க மாமா தான் இப்படி நடக்கிறாரு.
அடி பாவி,
அதையா சொன்னா மட்டும் பெண்கள் பெக்க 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 பெக்கன்னு பழம் காட்டி கிடக்குறான்.
ஏய் ஏய் ஏய், என்னிடத்தில் உண்மை மறைக்கலாம், என் தாய் தந்தையிடத்தில் உண்மை மறைக்கலாமா? அவர் யார்? அவருக்கு உனக்கு வாழ்வு கொடுத்த தெய்வம். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்குமாடி. நம் மகன் ஒரு இளவரசன், ஒரு இளவரசியைத்தான் மணக்க வேண்டும் என்று அவர்கள் இருவருமே பிடிவாதமாக இருந்திருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கும் அடி பாவி. உனக்கு வாழ்வு கொடுத்த மனித தெய்வங்கள் அடி அவர்கள். அவரிடத்திலே உண்மையை மறைக்கலாமா? உண்மை சொல்லக்கூடாதா?
எத்தனை வாட்டி தான் சொல்றது? நான் என்ன பைத்தியக்காரசா? நானு ஒரு மனசாட்சி இல்ல. நானும் அரை மணி நேரமா காலை மடிக்கணும் உக்காந்து கிடக்குறியா. வீட்டுக்கு போனா ரெண்டு காலுமே வீங்கி போகுது, வலி தாங்க முடியல. உன் இஷ்டத்துக்கு உன்னை எத்தனை பாட்டு தான் பாடுவேன்? ஆ, உன்னை கேட்க அந்த கப்பல்ல ஆளே கிடையாதா? எத்தனை பாட்டு தான் பாடுவேன்னு கேட்கறேன் நானு. லைட் வெளிச்சு தலை இஷ்டாந்து உக்கார வச்சா ஊரு புட்ட வண்டெல்லாம் என் தலைமால போட்டுக்கிறது. என் மூஞ்செல்லாம் ஈ மூச்சுங்க அடுக்குது. உன் சவுக்கத்துக்கு எத்தனை பாட்டு தான் பாடுவேன்? என்னதான் வந்து இந்த இடத்துல உன் ரசிகர் கூட்டம் அதிகமா இருந்தா கூத்தாங்க ஓயாம பாட்டு பாடி அந்த ஆளு இறக்கலாயா. நீ போயிட்டு வரைக்கும் பாட்டா தான் கேட்டு கிடப்ப பிளேட் வேணும்னா.
பாருண்ணா எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு.
நீ பத்து கதை வச்சுனா கூட பாட்டியா தான் பாடி கிடப்பான். நீ முத வாட்டி பாக்குறியா? உனக்கு அப்படித்தான் இருக்கும்.
அடி பாவி,
அது எப்படி பத்து வாட்டி வச்சா கூட அதே மாதிரி ரசிச்சு கிடக்குறீங்க நீங்க. யாராவது ஒருத்தரையாவது கேள்வி கேட்பீங்கன்னு பாக்குறேன்.
ஏய் கலைய ரசிக்கிறதே ரசிப்பு தன்மை இருக்கணும்டி. இப்போ எப்படியோ இருக்கு, எத்தனையோ ஊர் எத்தனையோ விதமான ஊர்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ அருமையாக பார்க்குறாங்க. பாட்டையே பாடிங்கிறாங்களா பாட்டியா?
யாருன்னா ஒருத்தர் ஏந்து கேள்வி கேட்பாங்கன்னு நானும் கொட்டார ஆண் பார்த்து கிடக்குறேன். எல்லாம் என்ன முத தர பாக்குற மாதிரியே பாத்துக்கிறேன்.
அடி பாவி, ஏய் ஏய், உண்மையை சொல்லக்கூடாதா?
ஐயோ, இவன் ஆரம்பத்துல இருந்தே என்னால முடியலடா. நானும் பதினோரு வருஷமா கேட்டு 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 என் காதெல்லாம் ரத்தம் வருதுடா பாயே. ஊட்டியே இதே அமுக்கலாம் தான் பாட்டியே பாடி தாக்கி அர்த்தம் கிடக்கலாம். இங்கேயும் அதே ஆட்டம் போறதான். எந்தெந்த கப்பல்ல இருந்து காப்பாத்த ஆளே இல்லையாடா பாய்கோ, சாவர வரல இந்த சிறைச்சாலையிலாடா.
காலாயிட்டுன்னு ஓடி போயிரு. அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஐயோ, உலகத்துல யாராருக்கோ பேச்சு வராத பூச்சி, உன் வாய்க்கு ஒரு ஜிப்பு போட முடியல என்னால. நாடகம் திறந்து விட்டணும், நாடகம் முடிஞ்சா பூட்டி விட்டுறணும். பாட்டு பாட போறியா? நீ பாடுறா, நாங்க ஐயோ,
உண்மையை சொல்லக்கூடாதா?
நீ என்ன இப்ப பாட்டான்னு பாட போற? அதுக்கு தானே மூமெண்ட்லாம் பண்ணிக்கிற நீ.